ராதே கிருஷ்ணா மகோன்னதமான காளிய காட் இதுதான் அதாவது பகவான் காளியன் மேலே நர்தனம் ஆடின இடம் இதுதான் இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு காலத்தில் யமுனை இங்கே இருந்தது இப்போ யமுனை தள்ளி போயிடுது ஆனாலும் இந்த இடத்துல அவ்வளோ அழகாக காளியன் மேலே கிருஷ்ணன் சுற்றி வர நாலு நாக கண்டிகைகள்லாம் இருந்துட்டு பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்ணுறாள் இதில் இதுதான் தான் காளிய காட் இந்த மரம்தான் ஐயாயிரம் வருஷமாக பழமையான மரம் ஐயாயிரம் வருஷம் இந்த மரம் கேளி கதம் அப்படின்னு பேர் இந்த மரத்துக்கு இதோடைய இலைகள் இருக்குது சின்ன சின்ன சின்னதாக பூ பூக்கும் காளியன் தலை மேலே காளியன் பொய்கை கலக்கிட்ட கலக்கிட்டு பாய்ந்துன்னு ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் பண்ணுற மாதிரி அவ்வளோ அழகான காளிய மரம் இந்த மரம் எப்படி இருக்குது பாருங்கோ இந்த மாதிரி கலையில் தான் கண்ணன் நடந்து போய் ரொம்ப அழகாக காளியன் மேலே நர்தனம் ஆடினான் இங்கே பிருந்தாவனத்துக்கு வரணும் இதெல்லாம் கட்டாயம் பார்க்கணும் ஆக்சுவலாக காளியனுடைய கடையில் இருந்த எல்லா மரங்களும் பட்டு போயிடுது ஆனால் இந்த மரம் மட்டும் ஜீவிச்சிருந்தது ஏன் அப்படின்னா கருடாழ்வார் தேவலோகத்தை அமிர்த கலசம் கொண்டு வரும் பொழுது அந்த அமிர்த கலசத்தை ஒரு க்ஷணம் இங்கே வச்சாராம் இந்த பாருங்க இப்போ நான் காஞ்சி கடம் பாருங்கதோ தெரியுதா ஒரு பானை மாதிரியே இருக்கு இல்லையா அதனால் இந்த மரம் மட்டும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னு சொல்கிறது உண்டு என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் கிருஷ்ணன் இந்த மரத்து மேலே ஏறி அவனுடைய சரண கமலம் பட்டதுனால இந்த மரம் அப்படியே இன்னும் ஜீவிச்சுருக்கு இந்த மரத்தை பார்த்தாலே நம்முடைய துஷ்ட எண்ணங்கள் பைத்திக ஆர்த்தனங்கள் எல்லாம் நீங்கிடும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ இந்த மரத்தை நான் உங்களுக்காக அப்படி தொடறேன் நிச்சயமாக உங்களுடைய துஷ்ட எண்ணங்கள் உங்களுக்கு யாராவது பில்லி சூனிய மந்திரங்கள் என்ன வச்சுருந்தாலும் எல்லாமே மாறிப்படும் உங்கள் வம்சமே நன்னா இருக்கும் பரிபூர்ணமான ஆனந்தம் கிடைக்கும் அழகான இந்த காளிய மடு இதுதான் ஆண்டாள் முதற்கொண்டு ஆழ்வார்கள் முதற்கொண்டு பாடின காளிய மடு இதுதான் சரியா முன்னாடி யமுனை இங்கே ஓடிட்டு இருந்தால் இப்போ ஓடலை அத்தனை ஆச்சரியமான இந்த காளிய மடு

ಕಾಳಿಯ ಘಾಟ್ಲಗ ಕುಡಿಯ ಇಂದ ಕೇಳಿ ಕದಂಬ ವೃಕ್ಷ ಸರಿಯಾ ರಾಧೇ ಕೃಷ್ಣ ಜೈ ಬೋಲೋ